கடந்த மூன்று தினங்களாக உலகளவில் சில முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஞாயிறு, அதாவது பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் இடைக்கால நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்தம் ஆறு வார காலங்களுக்கு அமலில் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஓகேயா? அடுத்ததாக ஜனவரி மாதம் பத்து இருபதாம் தேதி நேற்று முன்தினம் அமெரிக்காவின் புதிய அதிபராக திரு Donaldtrump பதவியேற்றுள்ளார். அவர் பதவியேற்ற பிறகு பல திட்டங்களை செயல்படுத்தப் போவதாக அறிவித்துள்ளார். அதோடு அவர் கூறியிருப்பது என்னவென்றால், மத்திய கிழக்கில் போர் நிறுத்தம் நிரந்தரமாக ஏற்படுத்தப்படும் என்று ஒரு வார்த்தையும் கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன சொல்ல போகிறார், செய்ய போகிறார் என்பதை. அதோடு பார்த்தீங்கன்னாக்கா ஐஐடியுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய காமகோடி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பசுடைய பசுமாட்டினுடைய சிறுநீர், அதாவது கோமியம் என்று அழைக்கப்படுவது பல நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றது என்ற ஒரு அரிய கருத்தை சொல்லியிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது. அவர் கூறிய கருத்தை ஆமோதித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் மற்றும் முன்னாள் கவர்னராகிய Tamilizhai சவுந்தரராஜன் கோமியம் என்பது அமிர்த நீர் என்ற கருத்தை கூறியிருக்கிறார். இதை பற்றிய வலுவான வாத பிரதிவாதங்கள் சமூக வலைதளங்கள் நடைபெற்று வருகின்றன. அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறார் ஒரு அரசியல்வாதி. அவர் யார் என்பதை நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசலாம். Welcome to Araseetram YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய அரசியல்வாதி யாருனாக்கா சீமான். அவர்தான். அவர் என்னைக்கு பெரியாரை பற்றி அவதூறான கருத்துக்களை சொன்னாரோ அன்னையிலேயே அவருக்கு கஷ்டகாலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னாச்சுனாக்கா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து அவர் பிரபாகரனோடு இணைந்து நிற்பதை போல ஒரு போட்டோ எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த போட்டோவே ஃபேக், அதாவது போலியானது, அதை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் என்று முதன் முதலாக வாய் திறந்திருக்கிறார் வெங்காயம் மற்றும் பயோஸ்கா போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார். அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த செங்கோட்டையன் என்பவர் வந்து என்கிட்ட கொடுத்தாரு, இந்த தலைவர் பிரபாகரன் போட்டோவையும் சீமானோட போட்டோவையும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு எடிட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த சமயத்தில் தமிழன் தொலைக்காட்சியில் நான் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். சரி கேட்கிறாரு என்பதற்காக நான் தான் அதை எடிட் பண்ணி கொடுத்தேன். அதற்கு பிறகு அந்த போட்டோவை மையமாக வச்சு பலவிதமான கதைகளை சொல்லி நம்ம சீமான் வந்து ஒரு பெரிய தலைவராக வளர்ந்துட்டாரு, சரி இருந்தா போறாரு அப்படின்னு நானும் ஒன்று கண்டுக்காம இருந்துட்டேன். ஆனால் சமீப நாட்களாக அவர் பெரியாரை பற்றி கூறிக்கொண்டிருக்கும் அவதூறு கருத்துக்கள் மிக மோசமான ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கலவர கலவர சூழ்நிலை ஏற்படுத்துவது போல் இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்து பார்த்த பிறகுதான் இதுக்கு மேலே இவர் விட்டு வைக்கக்கூடாது என்ற ரீதியில் தான் நான் இப்போ வந்து டைரெக்டாக நான் பண்ண வேலையை சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, அதை தொடர்ந்து அருமைதாசன், புதுச்சேரி மா மாநிலத்தினுடைய முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமைதாசன், அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த வேலையை அந்த போட்டோஷாப் வேலையை என்கிட்டயும் செய்ய சொன்னாரு. ஓகேயா, நான் அந்த சமயத்தில் நான் பண்ணி கொடுக்காம விட்டுட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு இது இல்லைன்ட்டு. நான் எதுக்காக அந்த கட்சியை விட்டு விலகி வந்தேன்னாக்கா, அவர் வந்து மேலையில் மேடையில் என்ன பேசுவார்னாக்கா, என்ன மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அதெல்லாம் மதுலாம் குடிக்காதுன்னு பேசுவார். ஆனால் மேடையை விட்டு இறங்கி வந்தோடனே என்ன ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. அவருக்கு வந்து எவ்வளவு சரக்கு நான் எப்படிலாம் பேக் பண்ணி பாக்ஸ் பாக்ஸ் வாங்கி கொடுத்தது எனக்கு தான் தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவர் கட்சியில் சேரக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லாம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு இந்த ரீதியில் அப்ரோச் பண்ணியிருக்காரு. அதை எனக்கு தெரிய வந்த பிறகு நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னென்ன கட்சியில் சேர்ற பொண்ணுட்டு எல்லாம் இப்படிலாம் கேட்குறீங்களே அப்படின்னு. ஆமாடா நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா தான் கேட்டேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு சொன்னார். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. பல விஷயங்கள்ல எனக்கும் அவருக்கும் முரண்பாடு ஏற்பட்டதால நாங்கள் அந்த செட்டா அப்படியே விலகி வந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Tamilizhai சவுந்தரராஜன் பெரியாரை பற்றிய அவதூறான கருத்துக்களை இந்த சீமான் சொன்னபோது முதல் ஆளாக வந்து முட்டு கொடுத்தது யாருன்னா இந்த தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, சீமான் வந்து எங்களுடைய தீம் டீம், அதுனா தீம் டீம் தெரியல, தீம் டீம் சொன்னாரு. அதற்கு உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்கக்கூடிய சிந்தனை கொண்டவராக இருந்த சீமான் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? தமிழிசை சொன்ன சவுந்தரராஜன் சொன்ன கருத்து நான் எதிர்க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், நான் வந்து நிச்சயமாக அந்த பாரதிய ஜனதா சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடியவன் கிடையாது, எனக்கு அவர் வந்து நாங்களாம் ஒரே தீம் டீம் சொன்னதை நான் எதிர்க்கிறேன், அது மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அவங்க சொல்லிக்கிறதுல பத்து நாளைக்கு மேலாச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பொதுவெளியில வந்து தினமும் பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய சீமான் அதை பத்தி எந்த விதமான கருத்தும் சொல்லலை. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அவர் அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய கரு கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எந்த கருத்தையும் சொல்லாமல் மௌனம் காக்கிறார் இந்த சீமான். நம்ம நீண்ட நாளாக சொல்லிட்டு இருக்கிறது உண்மைதான். அவர் வந்து சீமான் என்பவர் நாக்பூரின் கைக்கூலி. நாக்பூர் நாக்பூர் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் பணம் வாங்கிட்டு அவர்களுடைய சித்தாந்தங்களை தமிழ்நாட்டில் பரப்ப பரப்புவதற்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அடியால் தான் இந்த சீமான் என்பதை பல நாட்களாக சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் யாருமே நம்புற மாதிரி நம்ப நம்ப தயாரா இல்லை. இப்போ அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் பகிரங்கமாக அறிவித்த பிறகு இவர் அமைதி காக்கிறார், எந்த விதமான பதிலும் சொல்லலை. நேற்று பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி நீங்களும் பிரபாகரன் நிற்கிற ஃபோட்டோவே ஃபேக்குன்ட்டு எல்லாம் ஒரு ஒரு சங்கீத ராஜ்குமார் கருத்து சொல்லியிருக்காரு, அதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க கேட்டதுக்கு அதை விடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடந்து போறாரு. அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
சார் உங்களுடைய
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதை விடுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பார்த்தாச்சா? இதுதான் அண்ணன். அண்ணன் வந்து எல்லார பற்றியும் ஆயிரம் அவதூறான கருத்துக்களை சொல்லுவார். அதை பற்றி என்ன அதுக்கு ஆதாரம் கேட்டாக்கா ஆதாரத்தை நீ கொண்டு வா, நீ காமிய, அவர் அப்படி அப்படியெல்லாம் பேசுறங்கிறதுக்கு ஆதாரத்தை என்கிட்ட காமி அப்படின்னு சொல்லுவார். இப்போ என்னன்னா அவரை பற்றி அந்த இப்படி ஒரு சொல்லி சங்கீத ராஜ்குமார் சொல்லியிருக்காருன்னு கேள்வி கேட்டாக்கா அதை விடு அப்படின்ட்டு கடந்து போறாரு. இதன் மூலமாக சீமானவர்களை ஒத்துக்கொள்கிறார், அது ஒரு போலியான போட்டோ தான்.
Seeman இலங்கை சென்றது உண்மை. விடுதலை புலிகள் சார்பாக ஒரு அங்கே எடுக்கப்பட்ட சினிமாவிற்காக ஒரு ஆவணப்படத்திற்காக உதவி செய்வதற்காக சென்றது உண்மை. ஆனா அதை எடுத்து அதை தவிர்த்து அவர் இவ்வளவு நாளா சொல்லியிருந்தார்ல, ஆமக்கறி சாப்பிட்டேன், பன்னிக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, கறி இட்லி கொடுத்தாங்க, நானும் அண்ணனும் அப்படி அந்யோன்யமா பழகணும், ஏன் என் நெஞ்சில அண்ணன் தலை வச்சு படுப்பாரு, எனக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு எவ்வளோ கதை எவ்வளோ கதை விட்டார்ல, அந்த சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை என்பதை என்பதுதான் உண்மை. ஏன்னா இப்படியெல்லாம் அந்யோன்யமா பழகியிருந்தாக்கா ஒரு போட்டோ எடுத்து போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்க அனுமதிக்காம இருக்கப்பட்டாரு பிரபாகரன் அவர்கள். ஆனா அந்த சம்பவங்கள் எதுவுமே நடக்கல. அவ்வளவு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் அவரோட தங்கியிருந்தது மாதிரி தான் அவ்வளவு கதைகள். பிரபாகரன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த கதைகள் எதுவுமே இந்த Seeman வாய் திறந்து சொல்லலை. ஆனா பிரபாகரன் இறந்து போன பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர் ஆரம்பிச்ச கதைகள் இன்னும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எல்லாமே கிண்டல் பண்ணதுக்கு பிறகு அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டார். அதை பத்தி ஜாஸ்தியாக எல்லாம் பேசுறது இல்லை. இதற்கிடையில பிரான்சில் வசிக்கக்கூடிய முன்னாள் விடுதலை புலிகள் ஆதரவாளரான கஜன் என்பவர் கருத்து சொல்லியிருக்காரு. என்ன எதுக்கு எதுக்கு கருத்து சொல்லியிருக்காருனாக்கா, விடுதலை புலிகள் தலை இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் திராவிடத்திற்கு எதிரானவர் போன்ற கருத்தை Seeman பேசி வருகிறார். அதாவது நான் அண்ணனை சந்தித்த பிறகுதான் திராவிடர்கள் என்றாலே திருடர்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனா அது வரைக்கும் நான் நானும் பெரியாருக்கு ஆதரவாக பேசி வந்தோம், திராவிடத்துல இருந்தோம் தான். என்னைக்கு அண்ணனை சந்திச்சு பிரபாகரன் அவர்கள் சந்திச்சுட்டு வந்தனோ அதற்கு பிறகுதான் நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்ட்டு இப்போ ஒரு கதையை புதுசாக பேசியிருந்தாரு. ஆனா அதற்கு பிறகு பிரபாகரன் அவர்கள் சந்தித்து வந்த பிறகு பல நேரங்களில் பல மேடைகளில் பெரியாரையும் அண்ணாவையும் புகழ்ந்து பேசிய இந்த Seeman இப்ப சொல்றார், திராவிடர் என்றால் திருடர்கள் திருடர்கள், நான் வந்து அண்ணனை சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் நான் வந்து உணர்ந்து கொண்டேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதற்கு மறுப்பு தெரிவித்து கடுமையான எதிர்வினையாற்றிருக்கிறார் கஜன் அவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய விடுதலை புலிகள் போராட்டத்திற்கு அந்த காலத்திலிருந்து உதவியவர்கள் திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், திராவிட கட்சிகள் மற்றும் தமிழின உணர்வாளர்கள் தான். இப்ப Seeman சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாங்கள் நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த காலத்திலும் பிரபாகரன் அவர்கள் திராவிட தலைவர்கள் பற்றியோ திராவிட கட்சிகள் பற்றியோ இப்படிப்பட்ட ஒரு கருத்தை கூறியிருக்கவே மாட்டார். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் நாங்கள் வந்து எதற்காக வந்து இந்த பொது வெளியில வந்து பதில் சொல்லலைனாக்கா, இந்த Seeman இப்பொழுதுதான் இப்படி திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் பிரபாகரன் இப்படியெல்லாம் சொன்னார் என்ற ரீதியிலும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பிரபாகரன் எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளுக்கு எதிராகவோ திராவிட தலைவர்களுக்கு எதிராகவோ எந்த விதமான கருத்தும் சொல்லியதில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த திராவிட கட்சிகள், அதாவது அதிமுக, திமுக என்ற எல்லா கட்சிகளுமே விடுதலை புலிகளுடைய போராட்டத்திற்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்ற ரீதியில் இந்த திரு கஜன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்காரு. இதுதான் சீமானுக்கான சப்பல் ஷாட் செருப்படி பதிலடி. ஏன்னா இவன் வந்து இவ்வளவு நாளா வந்து சொன்ன ஓலா ஓலா கதைகளுக்கெல்லாம் வந்து சரியான பதிலடியை திரு கஜன் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஏன்னா மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக அம்பலப்பட்டே அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறார் இந்த Seeman. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திராவிட கழக இயக்கம், திராவிட பெரியார் இயக்கங்கள் சார்பாக சீமானுடைய வீடு முற்றுகையிட முற்றுகையிடப்பட்டிருக்கிறதுக்கு இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள், அதாவது சீமானை பின்பற்றக்கூடிய இந்த தம்பிகள், இவர் எப்படியாப்பட்ட ஃப்ராடு, எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி இந்த பிரபாகரனோடு இணைந்து இருப்பதை போல ஒரு போட்டோ வச்சு எவ்வளவு எவ்வளவு இவ்வளவு காலமாக இந்த தமிழ்நாட்டு தம்பிகளையும் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் கடினமாக உழைத்து பொருளாதாரத்தை ஈட்டுக்கொண்டு இருக்கும் அகதிகளாக இருந்து கொண்டிருக்கிற இந்த ஈழத்தமிழர்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றி பொருளாதாரத்தை திரட்டி இருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்வு உணர்வு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கஜன் அவர்களும் கிளியரா சொல்லியிருக்காரு. ஏன்னா திராவிட தலைவர்களுக்கு எதிராக எந்த விதமான கருத்தையும் பிரபாகரனும் இது சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவர்களை திராவிட தலைவர்கள் தான், திராவிட இயக்க தலைவர்களும் கட்சிகளும் தான் தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் என்று அவர் சொல்லி சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக பிரபாகரனை பின்பற்றி அவருக்கு திருநிதியை திரட்டி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கும் தம்பிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். இந்த திருடனுக்காக திருநிதி திரட்டி கொடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை வீணடித்துக் கொள்ளாது என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய வேண்டுகோளாக இருக்கிறது. ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. araseetram யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see.